வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
விருச்சிக ராசி ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு ராசி யார்? செவ்வாய். நாலாம் இடத்துல சனியோட வீட்டில் சனியோட வீட்டில் இருக்கிறதுனால இந்த மாதம் விருச்சிக ராசி கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஒரு ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் போயிட்டாரு. சனி செவ்வாய் நாலாம் இடத்துல சேர்ந்துருக்கிறதுனால கவனமாக இருக்கணுங்க. இந்த ஏப்ரல் மா ஏப்ரல் மாதம் விரு விருச்சிக ராசிக்காரங்க இந்த மாதம் வந்து விருச்சிக ராசி குழம்பிடுவீங்க, குழம்பி தவிப்பீங்க. ஐயோ என்னடா இப்படி இருக்குது, என்னடா பண்ண போகிறோம், யாரை நம்புறது, எப்படி பணம் வர வரும், எப்படி போகுது, என்னன்னே தெரியாமல் குழஞ்சி குழம்புவீங்க. ரொம்ப மனக்குழப்பம் வந்து அதிகமாக வரும். அதனால் ரெண்டுக்கு மூணு தடவை, ஏன் ஒரு அஞ்சாறு தடவை யோசிச்சா கூட எந்த தப்பு இல்லை, யோசித்து பண்ணுங்கள். ஒரு காரியத்தை பண்ண போகிறீங்கன்னா நாலு தடவைக்கு அஞ்சு தடவை யோசித்து பண்ணுங்கள். அவசரமே பட வேண்டாம், யோசித்து முடிவெடுங்க. ஒரு விஷயம் நடக்க போது, ஒரு விஷயத்தை நடத்தணும் அப்படின்னா யோசித்து முடிவெடுங்க. இந்த மாதம் விருச்சிக ராசிக்காரங்க முக்கியமான முடிவுகள் எடுக்காமல் இருக்கிறது மிக மிக நல்லது. ஏன்னா ராசினால சனியோட வீட்டில் சனியோட போய் சேர்ந்துருக்காரு, அதிகமான குழப்பத்தை கொடுப்பாரு, நிம்மதியை வந்து கெடுப்பார். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மாதம் ஏப்ரல் பதினாலாம் தேதி சூரிய பெயர்ச்சி நடைபெறுது. சூரியன் வந்து பத்தாம் அதிபதி ஆறாம் இடத்துல சூரியன் வந்து குருவோட சேர்ந்துருவார். சேர்ந்தா இது ஒரு நல்ல பல பலன்தான். ஏன்னா இப்போ கொஞ்சம் கஷ்டத்தில் இருந்தாலுமே இந்த சூரியன் குரு வந்து சேர்க்கை வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்கும் ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு அப்புறம். ஏன்னா ஏப்ரல் பதினாலாம் தேதி வந்து சூரியன் வந்து உச்சத்தில் இருப்பார். ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் அரசு வேலைக்கு யாராவது ட்ரை பண்ணிக்கிறது, எனக்கு நிரந்தரமான வேலை வேணும் அப்படின்னு ட்ரை பண்ணிக்கிறதா கண்டிப்பாக அரசு வேலை அமையக்கூடிய யோகம் இந்த விருச்சிக ராசிக்கு இந்த மாதம் ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. சொந்த தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி முதலீடு பண்ணக்கூடிய யோகம் வந்து இந்த வாரம். கடன் எங்கே கேட்டாலும் கிடைக்கும், நீங்கள் எங்கே கேட்டாலும் கடன் கிடைக்கும். அது வந்து நல்ல நாலு வரைக்கும் அஞ்சு தடவை யோசித்து ஒரு முதலீடு பண்ணுங்கள். புதிய முதலீடு வந்து தவிர்க்கிறது மிகவும் நல்லது. பழைய முதலீடு ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருக்கேன், மறுபடியும் தொழில் சொந்த தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்கள் வந்து துணிஞ்சு கடன் வாங்கி பண்ணலாம். புது தொழில் வந்து நடக்கிறது வந்து கொஞ்சம் தவிர்க்கிறது மிக நல்ல பலனை தரும். வந்து மாதத்தோட ஆரம்பத்தில் மனக்குழப்பங்கள் மன இதை கொடுத்தாலுமே ஆனால் தொழிலில் வந்து பண வரவில் எந்த பாதிப்புமே இருக்காதுங்க. அதனால் இந்த இந்த மாதத்தை வந்து இப்போ தொழில் சம்மந்தமாக பயன்படுத்திக்கிறது ஒரு சிறந்த பலனை வந்து தரும். ராசிநாதன் செவ்வாய் வந்து ஏப்ரல் மாதம் இருபத்தி மூணாம் தேதி பெயர்ச்சி ஆவார். இருபத்தி மூணாம் தேதி பெயர்ச்சி ஆகி யாரோட போய் சேர்றாரா, ராகுவோட போய் சேர்றாரு. இதனால கவனமாக இருக்கணும். இந்த மாதம் வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள், பூர்வீக சொத்துல ஒரு சிலருக்கு வந்து பிரச்சனை வரும். வயிறு சம்மந்தமாக உடல் வகையில் வயிறு சம்மந்தம் வரும். பூர்வீக சொத்துக்கள் இருந்தால் ஏதாவது சின்ன சின்ன சம சண்டைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொத்து தயார் வாய்ப்பு இருக்குது. உறவினரோட கொஞ்சம் கவனமாக இருங்க. ரொம்பவே கவனமாக இருக்குது. சொத்து விஷயத்தில் கவனமாக இருக்கிறது, யாரையும் நம்பாமல் சுயமாக முடிவெடுக்கிறது இந்த மாதம் வந்து நல்ல பலனை தரும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. யாராக இருந்தாலுமே, உறவினர் இருந்தாலுமே, சொந்த பந்தமாக இருந்தாலுமே கவனமாக பேசுகிறதுலேருந்து யோசிக்கிறது வரைய கவனமாக சிந்திங்க, கவனமாக யோசித்து பேசுங்க. ஒரு பே ஒரு வார்த்தை பேச போகிறனா கூட கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுகிறது இந்த மாதம் வந்து ஒரு நல்ல பலனை தரும். கோவம் வந்து அதிகமாக வரும். இந்த விருச்சிக ராசிக்காரருக்கு ஏப்ரல் மாதம் கோவம் அதிகமாக வரும். கோவத்தை வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தினா இருக்குங்க. கோவம் வந்துச்சுன்னா என்ன பேசுறீங்க ஏது பேசுறீங்க உங்களுக்கு தெரியாத அளவுக்கு பேசுவீங்க. அதனால் வார்த்தையிலையும் கட்டுப்பாடு வேணும், கோவத்திலையும் கட்டுப்பாடு வேணும். விருச்சிக ராசி ஏப்ரல் மாதம் சின்ன சின்ன உடல் உபாதைகள், சின்ன சின்ன மனக்குழப்பங்கள், தடுமாற்றங்கள் அதிகமாக இருக்கும். அதனால் மூணு தடவைக்கு நாலு தடவை யோசித்து செயல்படுங்க, சிந்திச்சு செயல்படுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ராசி பற்றி இருபத்தி நாலாம் தேதி சுக்கிர பயிற்சி நடைபெறும். விருச்சிக ராசி சுக்கிர யாரு? ஏழாம் அதிபதி, பன்னெண்டாம் அதிபதி. அவர் வந்து ஆறாம் இடத்துல குருவை போய் சேர்றாரு. அவர் வந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. குருவும் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. இதனால் என்ன ஆகும்? சுப விரயங்கள் ஏற்படும். இந்த மாதம் சுப விரயங்கள் ஏற்படுறதுக்கான ஒரு சிறந்த மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. சுப விரயங்கள் வரும். வீட்டில் உறவினர்களும் ஒன்று சேர்றது, இல்லை யாருக்காவது உங்கள் குடும்பத்தில் போய் திருமணம் நடக்கிறது, உங்களுக்கே கூட திருமணம் நடக்க நிச்சயமாக இருந்தால் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அமையும். சுப விரயங்கள் இருக்கும். கொஞ்சம் செலவு வந்து இருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து மேனேஜ் பண்ணி பார்த்துக்கோங்க. விருச்சிக ராசி என்னதான் ஒரு சில கெடுதல்கள் தடைகள் இருந்தாலுமே உடல் நலத்தில் வந்து பெரிய அளவில் எந்த மாற்றமும் இருக்காது, எந்த பாதிப்புமே இருக்காது. சின்ன சின்ன மனக்குழப்பங்கள், வயிறு உபாதைகள் அந்த மாதிரி தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதால பெரிய பிரச்சனை எதுவுமே விருச்சிக ராசிக்கு வராது. தொழில் எடுத்துக்கிட்டீங்கன்னா தொழில் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா ஸ்மூத்தாக போய்கிட்டே இருக்குங்க, எந்த பிரச்சனையுமே இல்லை. தொழில் வந்து நல்லா அமையும். புது தொழிலில் இறங்குனீங்கன்னா தான் இங்கே பிரச்சனையே. ஒரு வேலைக்கு நாலு தடவை யோசித்து, தொழிலுமே ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசித்து சிந்திச்சு செயல்படுங்க. பண வரவு வந்து கண்டிப்பாக இருக்கும். அந்த பணத்தை வந்து செலவு அதிகமாக இருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து சுப விரயமா மாற்றிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, இல்லாட்டி வீடை புதுப்பிக்கிறது, அந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து தப்பிச்சிங்க. இந்த கடன் வந்து திரும்ப வரக்கு வாய்ப்பு இருக்குது. கடனை வந்து கொஞ்சம் பார்த்து அனுசரித்து போய் வாங்குறது மிக சிறந்த பலனை தரும். நாலாம் இடத்துல சனி இருக்கிறதுனால அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த மாதம் நல்ல மாதமாக இருக்கும். உங்களோட உடல் ஆரோக்கியத்தையும் கொஞ்சம் கவனமாக இருக்குது. மனக்குழப்பம் தான் வரும். அதை மட்டும் கொஞ்சம் ஏதாவது யோகா யோகா பண்ணி இல்லை உடற்பயிற்சி பண்ணிங்கன்னா அதுவுமே உங்களுக்கு வந்து பெரிய பலன் எதுவும் தராது. நிறைய பேர் வேலைலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வேலை கிடைக்கும். ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் ஒரு சில வேலைகள் கிடைக்கும். ஆனால் நல்ல வேலைன்னு சொல்ல முடியாது, உங்கள் மனசுக்கு பிடிச்ச வேலை சொல்ல முடியாது. ஏதோ ஒரு வேலை கிடைக்குது, போய் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி வந்து பார்க்கலாம். அடுத்தடுத்த மாதங்கள் வந்து ஒரு கொஞ்சம் கிரகநிலை மாற்றம் வரும். அப்போ வந்து ஒரு வந்து சில நல்ல பலன்கள் அமையக்கூடிய மாதமாக இந்த மாதம் அடுத்தடுத்த மாதங்கள் இருக்கும். ஏப்ரல் மாதம் விருச்சிகத்தை பொறுத்தவரை கொஞ்சம் சுமாரான பலன்களாக இருக்குது. உடல் நலத்திலேயோ உடல் நலத்தை வந்து பார்த்திங்கன்னா மனக்குழப்பம் ஏற்படும், வயிறு உபாதைகள் ஏற்படும். ஆனால் தொழில் வந்து அமோகமாக இருக்கும். தொழிலில் பண வரவு வந்துகிட்டே இருக்கும். அதுக்கேற்ற செலவு இருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து சுப விரயமாக்குறீங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வேலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கக்கூடிய யோகமும் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். மனசை தளர விட்டுறாதீங்க. எந்த விதமான வாய்ப்பு பாதிப்பும் அதிகமாக இல்லை விருச்சிக ராசிக்காரருக்கு. நடு நிலைமையாக இருக்குது. உங்களோட.